கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பைக் திருட்டில் ஊர்காவல் படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நச்சனூரைச் சேர்ந்த பழனிசாமி என்பவரது பைக் கடந்த பத்தாம் தேதி காணாமல் போனது. கடந்த வெள்ளிக்கிழமை அவரது பைக்கை ஓட்டி வந்த சிறுவனை பிடித்து விசாரித்த போது ஊர்காவல் படை வீரர் மணிகண்டன் என்பவர் அதனை திருடி விற்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து சிறுவன் மூலம் மணிகண்டனை வரவழைத்து பொதுமக்கள் போலீசில் ஒப்படைத்தனர்.
ஏய் தள்ளிடா.